நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலின் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் அறிவிப்பில், திமுக தலைவர் MK.STALIN அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கை குறித்து கலந்து ஆலோசித்திட கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள், கழக வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango வாக்கு எண்ணிக்கையின் போது தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து ஆலோசனை வழங்குவார். அப்போது மாவட்ட கழக செயலாளர்கள், கழக வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் மற்றும் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் வருகின்ற 1ஆம் தேதி டெல்லியில் ஆலோசனை கூட்டம் நடத்தவுள்ளார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பிரதமர் வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கை, தேர்தல் முடிவுகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள திமுக தலைவரும் முதலமைச்சர் MK.STALIN 1ஆம் தேதி டெல்லிக்கு செல்ல உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.